நீ அப்படியே நிறுத்திடு, மானை பிடிச்சி உள்ள போட்டு கொண்டு போயிருங்க, ஏதாவது சிக்கலாகி போயிடும் அப்படின்னாரு. அது மாதிரி மானெல்லாம் பிடிச்சிடாத, சிக்கலாகி போயிடு, மான் பிடிக்க கூடாது என்பதை தெரிவிப்பதற்காக இப்பொழுது அங்கு மானை பார்த்த ஹரீஸ், இதோ மங்களம் வீதியில் பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாம் புள்ளிமான்களாக தெரிகிறது என்ற அழகை ரசித்து பாடினார். எங்களது மூத்த ஆசிரியர்களுடைய நினைவு இதோ இந்த மீனாட்சி நகர் பகுதியிலே சாட்சாத் இதோ இங்கு இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான், வலம்புரி விநாயகர் பெருமானுடைய சாட்சியாக சொல்கிறேன். இதோ பார்த்தார்களே அன்பு குழந்தைகள், மெய்மறந்து கைதட்டினார்களே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள். இதுதான் கும்மி கலை. தன் நினைவை மறந்து மெய்மறந்து இந்த கலையை ரசித்து அமர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய கால்களும் கைகளும் தசைகளும் ஆட வேண்டும் என்பதே இந்த கும்மி கலை, தமிழ் பண்பாடு, கிராமம் சார்ந்த கொங்கு கலை. இந்த அற்புதமான குழந்தைகள் எல்லாம் பாடி பயின்று அடுத்து இந்த குழந்தைகள் எல்லாம் இந்த கலையை வளர்த்தெடுப்பதற்காக எங்களது மூத்த ஆசிரியர் அருணாச்சலம் ஐயா அவர்கள் குழந்தைகளுக்கு பாடல் பயிற்சியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார், அடுத்த தலைமுறை வளர வேண்டும் என்பதற்காக. இதுதான் இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகத்தினுடைய வளர்ச்சி. எங்கள் மூத்தாசிரியர்களுடைய கனவு இப்பொழுது நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்பதற்குண்டான ஒரு நினைவாகவே இது ஒரு பாடல். இப்பொழுது கருப்பராயன், ஊரை காக்கும் கருப்பராயன், மீனாட்சி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் காப்பதற்காக இதோ விநாயகரை பார்த்து விட்டோம். பழனிமலை சென்று ரதம் ஏறி இருப்பது, ரதத்தை இழுப்பதற்காக பழனிமலை சென்று தள்ளாட கிழவன் செல்லக்கூடிய வகையிலே பழனிமலைக்கு சென்று ரதத்தையும் இழுத்து விட்டோம். இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு பூக்களை பறிப்பதற்கு குளத்திற்கும் ஆற்றிற்கும் மலைக்கும் சென்று பூக்களை பறித்து வந்து விநாயகருக்கும் அபிஷேகம் செய்து விட்டோம். இதோ இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்களே மீனாட்சி நகர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள். சாப்பாடு பிரியாணி போட போறாரே மகேந்திரன் அண்ணன், நம்ம எல்லாம் ரசிப்பதற்காக வந்திருக்கிறாரே திருமூர்த்தி அண்ணன். அதே போல பேர் சொல்ல எனக்கு பேர் தெரியல, அமர்ந்திருக்கிறவங்க எல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்க பேர் எல்லாம் தெரியல. ஒவ்வொருத்தருடைய பெயர்களை உணர்வு பூர்வமாக சொல்ல வேண்டும் என்று எங்கள் பவளக்கொடி அறக்கட்டளை நிர்வாகத்திற்கு ஆசை இருக்கிறது. எதற்கென்றால் உங்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக எங்கள் பவளக்கொடி ஆட்டத்திலே கருப்பராயன் சாட்சாத் மீனாட்சி நகர் பகுதிக்கு இதோ இப்பொழுது அழைக்கிறோம். கருப்பராயனை அழைத்து பாடல். இந்த கருப்பராயனை அழைத்து பாடலுக்கு தயவு செய்து அமர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் குலவையிடலாம், கைதட்டி ஆர்ப்பரிக்கலாம், பக்தி பரவசத்துடன் ஆடுபவர்கள் ஆடலாம். விருப்பம் இருந்தால் உள்ளே வாருங்கள். கருப்பராயனை இப்பொழுது நீங்கள் அழைக்கிறீர்கள்.
நம்மளை எல்லாம் காக்கும் கடவுளாக, அந்த காவல் தெய்வமாக இங்கு வீற்றிருக்கும் அந்த கருப்பராய சுவாமியை வணங்கி அடுத்ததாக கருப்பராயன் பாடல்.
வெட்டருவா கையில் எடுத்து விளையாட வாரனையா. ஏன் அங்கமெல்லாம் கிடுகிடுங்க, அந்த ஆகாசம் தத்தளிக்க. ஓம் என்னை என் கருமலையின் ஆதியிலே திருநாசி திருநாசி கோலத்திலே தாண்டவம் ஆடி நிற்கும் ஏ உச்சி கருப்பாய உதிரே கருப்பாய சாட்டே கருப்பாய ஜடாமுடி கருப்பா. ஏ உச்சி கருப்பாய உதிரே கருப்பாய சாட்டே கருப்பாய ஜடாமுடி கருப்பா. ஏ வெள்ளை கருப்பா, எங்க கருப்பா, சாட்டே கருப்பா, சண்டி கருமாறு கருப்பா. அங்கு வலிக்கு பழி வாங்க நிற்கும் பாம்பான கருப்பனரே. ஏய் கருப்பா, உனக்கு வெள்ளை உட்டி கட்டு கண்டு பூசிக்கிட்டு பல மரத்து கல்லறைக்கு நாகாது நீராகுதுன்னு ஒரு மரத்து கல்லறைக்கு உனக்கு பக்குவமா நான் தரேன். சுருட்டே புளியமரம் சூதாடும் வந்தவனும் புரட்டே புளியமரம் வந்தாலும் மேலே. ஏய் கருப்பா, உனக்கு வாயெல்லாம் ஜனராயன், தொடையெல்லாம் பன்னீர், தோள் மேல சங்கிலியா, தொடை மேல புரண்டாரோ. கருப்பா, நீங்க எட்டு வைக்க வேணும்னா அந்த ஆலாமரத்தடியே ஆட்டுக்குட்டி காதரித்து, கருவேல மரத்தடி கன்றுக்குட்டி காதரித்து, அந்த வெள்ள வெள்ள குதிரையிலே வெள்ளிக்கால ஜீவ கட்டி சட்டமரம் குதிரையிலே செல்லாரும் வேளையிலே ஏ ஓங்கார கருப்பவாரா.
நான் கூப்பிட்டு அழைக்கிறேன். உன் மக்கள் வந்து காத்திருக்க, நீ மருளாடி வாரும் ஐயா. உன் சனங்க காத்திருக்க, நீ சதுர ஆடி வாரும் ஐயா. உன் பிள்ளை காத்திருக்க, சதுர ஆடி வாரும் ஐயா. நீ ஆண்டா மலையாளம், மலையாள வேஷமிட்டு, உன் கால் சலங்கை ஓசையிலே, நீ வெள்ளை குதிரை ஏறி, வித்தருவா கையெடுத்து, ஆடி வாரும் ஐயா. கருப்பா வாரும் ஐயா. ஏழு வரதேசி நீ விளையாடி வாரும் ஐயா. என் கருப்பா வாரும் ஐயோ.
அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.